மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் அவர்கள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார்கள்.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
வெள்ளிக்கிழமை நைட்டு வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போறோம். ஆனா பஸ் யாருக்கும் இல்ல. அது இங்க இருக்கிறது ஆம்பளைங்க மட்டும்தான். உள்ள போய் பாத்தீங்கன்னா குழந்தை முதற்கொண்டு வயசானவங்க முதற்கொண்டு கிட்டத்தட்ட ஒரு 1000 2000 பேர் கிட்ட உட்காந்துருக்காங்க.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
கிளாம்பாக்கம் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையத்திலிருந்து இயங்கும்.
எல்லாரையும் கிளாம்பாக்கம் போன்னு சொன்னீங்க. நாங்க உங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்தோம்ல, எங்களுக்கு பஸ் கொடுத்தீங்களா? அதாவது ஒரு வாரம் அட்ஜஸ்ட் பண்ணோம், சரி ஓகே இப்பதான் திறந்துருக்காங்க சரியாயிடுன்னு. அடுத்த வாரமும் அட்ஜஸ்ட் பண்றோம், அதுக்கு அடுத்த வாரமும் அட்ஜஸ்ட் பண்றோம். அட்ஜஸ்ட் பண்ணிட்டே போயிட்டு இருந்தா எப்பதான் இந்த பிரச்சனைக்கு தீர்வு? பஸ் வருமா வராதா? அது மட்டும் நீங்க கேட்டு சொல்லுங்க, வேற ஒண்ணும் இல்ல. நன்றி.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை முழுவதுமாக மக்கள் ஏற்றுக்கொண்டு அங்கே பயணித்துக் கொண்டிருக்கிறார்.
ஹானஸ்டா ஏதாவது சொன்னா சம கோவத்துல ஏதாவது திட்டிடுவேன். இந்த மாதிரிலாம் பண்றது என்ன? சின்ன ஒரு புழுக்கு இருக்கிற அறிவு இருந்தா கூட இந்த மாதிரி தப்புலாம் செய்ய மாட்டாங்க.
இல்ல, எங்க பஸ் கிடையாது, என்ட்ரன்ஸ்ல க்ளோஸ் பண்ணி அனுப்பிச்சிருங்க. இது வந்து சும்மா நாங்க பேருக்கு தான் பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்கோம். பஸ் ஸ்டாண்ட் கட்டியிருக்காங்க, பஸ் இல்ல. அதுல போர்டு வச்சிருக்காங்க, போர்டு கீழே பஸ் இல்ல. எப்ப வரும்ன்ற ஒரு ஷூரிட்டியும் இல்ல. பொங்கலுக்கு வந்திருக்கோம் பஸ்ஸுக்கு, போகி போகுது, பொங்கல் வந்துரும். இன்னும் மாட்டு பொங்கலே போனாலும் பஸ் வராது போல இருக்கு.
பஸ் வரல, ஒரு பஸ் கிடையாது. பச்சை புள்ள இது.
போக்குவரத்து அமைச்சர் யாரியா? அதால வரல.
பஸ்ஸே ஒழுங்கா விட முடியல, என்னடா பண்றீங்க?
தேவையில்லாம ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க, பேருக்கு ஓபன் பண்ணி வச்சிருக்காங்க. உள்ள இன்னும் வேலை முடியல.
இங்க இருக்கிறவங்க வந்து அந்த இது அலௌன்ஸ் பண்றாங்கல்ல, அவங்க கூட ஒரு ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. இதனால எதனால? ஆட்சி தான். ஆட்சி மாறினா மட்டும் தான் இது எல்லாமே முடியும். அப்படியே பப்ளிக்காவே போடுங்க.
சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ். சரி, உள்ள விட்டுருச்சு. சக்சஸ்.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் ஏற்பட்ட பேருந்து பற்றாக்குறையால் பொதுமக்கள் திடீர் சாலை மறியலில் ஈடுபட்டனர்.
உங்க அப்பா பேரை வைக்கணும்னு கொண்டு வந்தல, உங்க அப்பா பேரை நீ எப்ப காப்பாத்துறியா? கிடையாது. உனக்கு என்ன வேலை? இங்க எத்தனைக்கு போற? எங்க அப்பாவுக்கு பிறந்த நாள், நான் கேக்கு வெட்ட போறேன். ஊர்ல உள்ளவங்களுக்கு எல்லாம் நான் பிரியாணி.